சின்ன திரையில பிரபலமான நிகழ்ச்சியாக ஒளிபரப்பாகி வருவது தான் குக் வித் கோமாளி. விஜய் டிவியில் இதன் கடந்த நான்கு சீசன்கள் வெற்றிகரமாக டெலிகாஸ்ட் ஆன நிலையில ஐந்தாவது சீசன் கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக துவங்கியிருக்கு. இந்நிலையில குக் வித் கோமாளி பாணியில சன் டிவியில புதிய நிகழ்ச்சி ஒன்று துவங்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகி இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இந்த சீசன்ல இருந்து வெங்கடேஷ் பட் விலகி இருக்காரு. இதனால் ரசிகர்கள் ஷாக் ஆயிருக்காங்க. இதனை அடுத்து அவருக்கு பதிலாக மாதம்பட்டி ரங்கராஜ் செஃப் தாமுடன் இணைஞ்சு குக் வித் கோமாளி அஞ்சு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போவதாக அறிவிக்கப்பட்டது. அதன்படி நேற்று முன்தினம் புதிய போட்டியாளர்களுடன் குக் வித் கோமாளி அஞ்சு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இந்த சீசன்ல பிரியங்கா தேஷ்பாண்டே, யூடியூபர் இர்ஃபான், திவ்யா துரைசாமி, விடிவி கணேஷ், சுஜிதா, தனுஷ், வசந்த் வசி உள்ளிட்டோர் போட்டியாளராக கிளம்பியிருக்காங்க. அத்துடன் கோமாளியாக புகழ், குரேஷி, ராமர், மணிமேகலை ஆகியோர் பங்கேற்றிருக்காங்க. இதையடுத்து cook with Comali season five நிகழ்ச்சி கடந்த ரெண்டு தினங்களாக ஒளிபரப்பாகி பாசிட்டிவ் ரிவ்யூவை பெற்று வந்துட்டு இருக்கு. இந்நிலையில குக் வித் கோமாளி நிகழ்ச்சி பாணியில சன் டிவியில் புதிய ஷோ ஒன்று ஒளிபரப்ப போவதாக வந்து வெளியாகி வேற லெவலில் வைரல் ஆயிட்டு இருக்கு அந்த ப்ரோமோ. குக் வித் கோமாளி பாணியில முழுக்க முழுக்க நகைச்சுவை மையமாக வச்சு இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உள்ளதை போன்று ப்ரோமோ வெளியாயிருக்கு. அத்துடன் இந்த புதிய ஷோவிற்கு டாப் குக் டூப் குக் சொல்லி டைட்டில் வச்சிருக்காங்க. இதனை பார்த்த ரசிகர்கள் விஜய் டிவியை பார்த்து காப்பி அடிச்சு ஒரு ஷோவான்னு சொல்லி கிண்டல் அடிச்சுட்டு வராங்க. மேலும் குக் வித் கோமாளிக்கு போட்டியாக புதிய நிகழ்ச்சி என்றும் பாசிட்டிவாக top cook dupe cook show பற்றி கமெண்ட் அடிச்சு வந்துட்டு இருக்காங்க. குக் வித் கோமாளியோட ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு பக்கம் காண்டா இருந்தாலுமே இந்த ஷோக்கு வந்து வெங்கடேஷ் பட் இருக்கிறதுனால எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா யூடியூப்லையும் சரி நம்ம இணையதளத்துலையும் சரி வெங்கடேஷ் பட்டுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வந்துனா அந்த ஷோ தான் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஃபேவராக பண்ணியிருக்காங்க. குக் வித் கோமாளியில் நடந்த பிரச்சனையால் தான் வெங்கடேஷ் பட் வந்து வெளியே வந்தார் சொல்லி ஒரு பக்கம் நியூஸ் வந்தாலுமே ஒரு பக்கம் அங்கே சம்பளம் கம்மியாக வரதுனாலையும் அவர் வந்து வெளியே வந்திருக்காருன்னு சொல்லி ஒரு பக்கம் தரப்பினர் சொல்லிட்டு இருக்காங்க. குக் வித் கோமாளியில் செஃப் தாமு எல்லாருமே இருந்தாலுமே கூட வெங்கடேஷ் பட்டோட அசாத்தியமான பேச்சு, ஹியூமர் சென்ஸ் எல்லாருக்குமே வந்து மிகவும் பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி நிகழ்ச்சியை வந்து இப்படி விட்டுட்டு வந்தாரு சொல்லி ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியில் அவர் தொடர்வது எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளியில் முன்னாடி பா பார்ட்டிசிபேட் பண்ண நிறைய பேர் வந்து கோமாளியாக வந்து பங்கேற்க வச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா ரசிகர்களுக்குமே மன மகிழ்ச்சி கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோ தொடர்ந்து நடந்து குக் வித் கோமாளியோட ரேட்டிங் அதிகமாக போச்சுன்னா கண்டிப்பாக விஜய் டிவிக்கு ஒரு மிகப்பெரிய வந்து ட்ராபேக்காக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த டைம்லையும் சரி இந்த டைம்லையும் சரி பீக்கில் இந்த டிஆர்பின்னா அது விஜய் டிவி தான். அதை அடிச்சுட்டு மேலே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய வந்து திராணி இருக்கணும்னு சொல்லலாம். அந்த விதத்தில் குக் வித் கோமாளியோட ப்ரோமோ தாண்டி இந்த ப்ரோமோ வந்து வேற லெவலில் இருக்கிறதுனால ஜனங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூஸ் அதிகமாக்கி ரொம்ப ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷோ ஹிட் ஆகுமா இல்லையான்றது வந்து எல்லாருக்குமே கேள்விக்குறியா இருக்குது. ஆனால் வெங்கடேஷ் பட் இருந்தால் கண்டிப்பாக ஹிட் ஆகும்னு சொல்லி ஒரு தரப்பினர் வந்து போட்டியாக சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே விஜய் டிவியில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம வெங்கடேஷ் பட்டுக்கும் என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு யோசிக்கும் போது தான் தெரிஞ்சு அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சரியான ப்ரோமோ இல்லாதனால, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதனால தான் வெங்கடேஷ் பட் வந்து வெளியே வந்ததாக வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி சன் டிவியில் நிறைய சம்பளம் கொடுக்கறதுனால தான் அவர் வந்திருக்காருன்னு சொல்லி ஒரு பக்கம் டாக்கம் போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.